எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மனிதர்கள் தவிர பிற ஜீவராசிகளை அணுகும் போது அவர்களை கீழான பிறவிகள் என்று அணுகுதல் கூடாது. ஜீவராசிகள் என்பது இறைவனின் அறிவை கொண்டுள்ள உயிர்களாகும். அழுக்கான நீரை குடித்து நன்றாக இருக்கும் உயிர்கள் உண்டு. மனிதனால் உண்ண முடியாததை உண்டு உயிர் வாழும் உயிர்கள் உண்டு. சர்வ சாதாரணமாக முன்னூறு நானூறு ஆண்டுகள் வாழும் உயிர்கள் உண்டு. மண்ணுக்கடியில் உணவு இல்லாமல் சில மாதங்கள் இருந்துவிட்டு திரும்பவும் வெளியே வந்து வாழும் உயிர்கள் உண்டு. மெல்லிய நூல் இழைகளால் மழைக்காற்றை தாக்குப்பிடிக்கும் வகையில் வடிவமைப்பை கொண்டு தன் இருப்பிடத்தை அமைக்கும் உயிர்கள் உண்டு. இன்னும் இது போன்று பல்வேறு அற்புத அறிவுகளை கொண்டுள்ள உயிர்கள் இந்த பூமியில் உள்ளன. எனவே இந்த ஜீவராசிகளை அணுகும்போது சித்தர்களை அணுகுவது போலவும் ஞானிகளை அணுகுவது போலவும் இறைவனை அணுகுவது போலவும் அணுக வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.